மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்துல வந்து உங்களுடைய லக்னாதிபதியும் சதுர்கேந்திரம்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கும் அதிபதியான புத பகவான் அவர் வந்து வக்ரத்திலேயே வந்து விருச்சிக ராசிக்குள்ள இருந்து துலாம் ராசிக்குள்ள வரார். அங்கே வக்ர நிவர்த்தியும் ஆகிறார். அதே நேரத்துல சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் இருக்கு இந்த வார கடைசியில, அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று அன்னைக்கு. இந்த நிலையில உங்களுடைய லக்னாதிபதிக்கு இது நாள் வரையிலும் குரு பார்வை கிடைச்சிட்டு இருந்தது. ஏன்னா அவர் விருச்சிகத்துல வக்ரகதியில இருந்தால் கூட குருவுடைய பார்வையில தான் இருந்தார். இப்போ பல பேருக்கு வந்து உங்களுடைய நிலபுலன்கள் சம்பந்தமான அந்த அதை வந்து ஒரு கடன்ல இருந்து மீட்கக்கூடிய விஷயங்களோ, இல்லை ஒரு வீடை சேல் பண்றதோ, அந்த வீட்டு பேர்ல ஒரு கடன் வாங்கி அதை ஒரு சொத்தா மாத்துறதோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருந்த அந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே விலகி அந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கும். அதனால அந்த விட்டு போன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க இப்போ வந்து எடுத்து பண்ணிக்கலாம். வீட்டுக்கு பேர்ல கடன் வாங்குறதோ, அதே நேரத்துல ஒரு பத்திரத்தை பதியறதுல இருந்த சிக்கல்கள் எல்லாமே போகும், அடகுல இருந்த இதை மீட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய நற்பலன்களை எல்லாம் அவர் வந்து கொடுத்துட்டு தான் போவார். அடுத்தது இரண்டாம் இடத்துல வந்து உங்களுடைய ஏழாம் அதிபதியான குரு வந்து வக்ரத்துல இருந்திருக்கார். குடும்பத்துல வந்து பல அந்த உறவு சிக்கல்கள் அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா ஹேண்டில் பண்ண முடியாத நிலைமையில இருந்திருக்கும். பல பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில நிறைய பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். முதல் திருமணம் அப்படிங்கிறது வந்து சரியா அமையாம அதை வந்து ஒரு டிவோர்ஸ் அப்படிங்கிறது வந்து சுமூகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இல்லை நாங்கள் வந்து மியூச்சுவலாக பேசி நாங்கள் பிரிஞ்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அது அது எல்லாமே நடக்கும். அந்த சிக்கல்ல இருந்தெல்லாம் நீங்கள் வெளிவரக்கூடிய காலகட்டம் இது.